புதுச்சேரியில் கடத்தப்பட்ட குழந்தையை 24 மணி நேரத்தில் காரைக்காலில் போலீசார் மீட்டுள்ளனர். கடற்கரையில் விளையாடிய குழந்தையை கடத்தி குழந்தையில்லாத தம்பதிக்கு விற்ற கும்பல் சிக்கியது எப்படி? புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனியைச் சேர்ந்தவர்கள் முத்துப்பாண்டி, விஜயலட்சுமி தம்பதி. இவர்கள் புதுச்சேரி கடற்கரை சாலையில் பலூன் பொம்மை விற்று வருகின்றனர். காலையில் வரும் இவர்கள் இரவு வரை கடற்கரை சாலையில் பொம்மைகளை விற்பார்கள். அவர்களின் 3.5 வயது குழந்தை சல்யா அங்கு அவர்களுடன் விளையாடி கொண்டிருப்பார். நேற்று முன்தினம் கடற்கரை சாலையில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த போது குழந்தை இரவு 8 மணியளவில் காணாமல் போனது. பல இடங்களில் தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை. இதையடுத்து நேற்று இரவு பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். SP நாரா சைதன்யா குழந்தையை மீட்க சிறப்பு அதிரடி படைக்கு உத்தரவிட்டார். குழந்தை புகைப்படத்தை வைத்து போலீசார் கடற்கரை சாலையில் நேரு சிலை அருகே உள்ள பான்லே பால் பூத் CCTV கேமராவை பார்த்தனர். அதில் இரு இளைஞர்கள் அந்த பகுதியில் சுற்றி வந்ததுடன் இரவு 8 மணிக்கு மேல் குழந்தையை அழைத்துச் செல்வது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து புதுச்சேரி நகர்ப்பகுதி முழுவதும் 200 CCTV camera பதிவுகளை ஆய்வு செய்தனர். காந்தி வீதி அமுத சுரபி அருகே ஆட்டோவில் குழந்தையை ஏற்றிப் போவது கண்டறியப்பட்டது. குழந்தையை அழைத்துச் செல்வோரின் புகைப்படம் கிடைத்தவுடன் அதை போலீஸ் குழுவில் STF போலீசார் பதிவிட்டனர். அதை வைத்து குழந்தையை அழைத்துச் சென்றது கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஆகாஷ் என்பது தெரிய வந்தது. உடனடியாக கணுவாப்பேட்டை சென்று போலீசார் ஆகாஷை விசாரித்தனர். விசாரணையில் காரைக்காலைச் சேர்ந்த பெண்ணுக்கு குழந்தை இல்லை என்றும் அவருக்கு குழந்தையை கொண்டு வந்து கொடுத்தால் 1 லட்சம் ரூபாய் தருவதாகவும் தெரிவித்ததாகவும், இதனால் நண்பர் மூர்த்தியுடன் சேர்ந்து கடற்கரை பகுதியில் குழந்தையை கடத்தியதாகவும் ஆகாஷ் கூறியுள்ளார். பின்னர் குழந்தையை காரைக்காலில் ஒப்படைக்க மூர்த்தி சென்றுள்ளார் என தெரிவித்துள்ளார். இதையடுத்து காரைக்கால் போலீசாருக்கு தகவல் கொடுத்து குழந்தையை போலீசார் மீட்டனர். குழந்தையை கடத்தச் சொன்ன தம்பதியையும் பிடித்தனர். குழந்தை பத்திரமாக மீட்கப்பட்டதை அறிந்தவுடன் வாட்ஸ்அப் காலில் பெற்றோருக்கு காரைக்காலிலிருந்து பேசினர். அதைத் தொடர்ந்து STF பெரிய கடை போலீசார் குழந்தையை மீட்டு புதுச்சேரி கொண்டு சென்றனர். இந்த சம்பவத்தில் வேறு யாருக்கும் தொடர்புள்ளதா என கைதான ஆகாஷ் மற்றும் மூர்த்தியிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேபோல் குழந்தையை வாங்கிய பெண்ணிடம் காரைக்கால் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.